இன்னொரு சொல்லுங்க சார்.
பாக்கெட்ல இருக்கு.
தைரியமா வண்டியில ஏறி உட்கார சொல்லிட்டேன். உண்மையிலேயே உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? இத நீ கார்ல ஏறதுக்கு முன்னாலே யோசிச்சிருக்கணும். இப்ப ஒண்ணும் குறைஞ்சு போல. அதோ தெரியுதே பஸ் ஸ்டாண்டு, அங்க இறக்கி விட்டேனா நான் பஸ்லயே போயிடுவேன்.
Good morning. Sorry, நமஸ்காரம்.
வாடி, உன்னை நான் வீட்டுல டிராப் பண்றேன்.
அப்படியே நீ ஒர்க் ஷாப்ல இறக்கி விட்டுறியா? பாத்துமா, ஸ்டேரிங் இடிக்க போகுது. ரவி, பிரேக் அமுக்கு. இந்தா, நான் சைக்கிள்ல போறேன், நீ பஸ்ல போ.
என்ன அவசரம்? வண்டியில பிரேக் இல்லப்பா.
பிரேக் இல்லாட்டி ரெண்டு வீல் இருந்தா போதும், போடா.
குரங்கு குறுக்க வருது தானே பிரேக் போட்டேன், அப்போ வந்து கார் மேல இடிக்கிறியே, கண்ணுல
இருக்கிற ரெண்டு கண்ணையும் உன் மேல வச்சிருக்கேன். அப்புறம் நான் என்ன பண்றது? என்ன பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரியா தெரியுது? இப்ப பார். அம்மா, ஆ ஆ, கை முட்டி கால் முட்டி, ஐயோ பெங்களூர் பெருமக்களே எல்லாம் வாங்க, முட்டி முட்டி அடிச்சு இடிச்சு, ஐயோ அம்மா, ஆ வண்டி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்டி அம்மா என்ன இடிச்சுடா பாரு, வழி கூட வச்சுடா, ஐயோ வெளில வர சொல்லுங்க. ஆ தேடி கொக்கு மாதிரி எட்டி பாக்குறேன்.
தம்பிக்கு எங்க அடிபட்டுருக்குன்னு தெரியாம கத்திக்கின்னு இருக்குது, நீ பாட்டுக்கு உள்ள உட்கார்ந்திருக்கே, வெளியில வாமா. ஏன் சார், உங்க வண்டிக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா?
ஐயோ வண்டியா? வண்டி போச்சுன்னா கூதலே போச்சுமா. மனுஷனுக்கு ஏதாவது அடிபட்டு கை கால் ஒரு முக்கியமான ஐட்டம் போச்சுன்னா இந்த கன்னி பையனை யார் கட்டிக்குவா? இந்த பொண்ணு கட்டிக்குமா? நீ கட்டிக்குவியா?
வண்டி ஓட்டி பழகிறதா இருந்தா கிரவுண்ட் மேல ஓட்டுங்க.
சைக்கிள் மேல ஓட்டாதீங்க.
எங்களை மாதிரி வயசு பசங்களுக்கு சேஃப்டியே இல்லாம போச்சு.
பெரிய சேஃப்டி, வீட்டுல ஒரு வேலை செய்ய வக்கில்ல, வீதிக்கு வந்துட்டீங்க பஞ்சாயத்து பண்ண. அட வாடா.
போடா. ஐயோ அம்மா, அப்படி கேளுங்க, அங்க கேளுங்க, அவட்ட கேளுங்க, அங்க கேளுங்க, ஹாஸ்பிடல் கூட்டு போங்க, அழுகுறா பாருங்க. ஐயோ அம்மா கேளுங்கயா, நல்லா கேளுங்க, நல்லா. போதும் போதும் போதும். ஆவுன்னா வந்துருவீங்களே நூன் ஷோ காட்டுற மாதிரி. போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ரெண்டு பேரும் இடிச்சுட்டா உங்களுக்கு கொண்டாட்டமா? ஏதோ ஒரு வயசு பொண்ணு ஒரு அழகான பையனை பார்த்த உடனே வந்து இடிச்சுட்டா. போங்க. குரங்குன்னு சொன்னேன்ல, அது இப்படிதான் புத்திய காட்டும். உன் கண் கலங்குனா என் மனசு தாங்க மாட்டேங்குது. இவ்வளவு நாளா உனக்காக என் மனசு கலங்குதே, அது மட்டும் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஏங்க நீங்களே சொல்லக்கூடாதா?
இல்ல நான் எப்படி?
நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி, கல்லா இருக்க மனசு எப்ப கனியுதோ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். L for love, till I love you.
என்னங்க உங்க ஃப்ரெண்டு வண்டியை ரெடி பண்ணிட்டாங்களா?
அவ வண்டியை ரெடி பண்ணிட்டாளா இல்லையான்னு எனக்கு தெரியாது. வர்ற 10ஆம் தேதி எனக்கு மேரேஜ், அதான் இன்விடேஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
கல்யாணம் உள்ளூர்லயா வெளியூர்லயா?
இங்கதான்.
அப்போ நம்ம நிச்சயம் வருவா இல்ல?
கல்யாணத்துல எனக்கு தோழியாவதா நிச்சயமா வருவா. சார் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, அப்புறம் ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க? அவ தானா திருத்தினாதான் உண்டு, வேற யாரும் அவளை திருத்த முடியாது.
உண்மைதான், என்ன தவிர வேற யாரும் அவளை திருத்த முடியாது. நான் திருத்தி காட்டுனா இல்லையான்னு பாருங்க. சாரி.
யோ இங்க வாயா. எதுக்கு சாரி சொன்ன?
இல்ல ஒரு பக்கமா இடிச்சிட்டேன் அதான்.
இடிச்சிட்டா சாரி சொல்லுமா?
எங்க ஊர் பக்கம்லாம் இடிச்சா சாரி தான் சொல்லுவோம்.
பெருசா ரேப் பண்ண மாதிரி சாரி சொல்றியே, போய் வேலையை பாரியா.
ட்ரெஸ் தான் பச்சையா இருக்குன்னு பார்த்தா ஆள் அதை விட பச்சையா இருக்கா?
என்ன சார் தொண்டை கரகரப்பா?
சும்மா இருங்க சார். என்ன சார் இது, ஷோகேஸ்ல வைக்க வேண்டிய பொம்மை எல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க? ஏனுங்க 50 ரூபாய்க்கு எல்லாம் காக்கி துணி கிடைக்குமே, அதுங்க கிடைக்குமா?
சார் 50 ரூபா ஷர்ட்லாம் மேலதான் கிடைக்கும். இங்க எல்லாம் காஸ்ட்லி ஐட்டம்ஸ்.
காஸ்ட்லினா 30 ரூபாய்க்கு பனியன் துணி கிடைக்குமே, அதாவது கிடைக்குமா?
யோ முதல்ல என்ன பார்த்து பேசியா? 30 ரூபா ஷர்ட்லாம் எக்ஸிபிஷன்ல தான் கிடைக்கும். எங்க எதை கேட்கணும் விவசாய கிடையாது உனக்கு.
இந்த புடவையை பேக் பண்ணுங்க சார்.
அதுக்கு முன்னாடி ஏன் சார் இங்க இந்த ஜாக்கெட் பீஸ் எல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும் சார்.
அள்ளி விடுங்க.
விடுறேன். 2x1 2x2 chiffon jacket பாத்தீங்களா?
அவசரப்படாதீங்க சார், புடவைக்கு தகுந்த ஜாக்கெட் தேடிட்டு இருக்கேன்ல.
மேட்சா பிளவுஸ் வாங்கணும்னா புடவை கொண்டாந்துருக்கீங்களா?
புடவை கொண்டு வரல. என்ன இந்த பெரியம்மா கட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி மஞ்சள் கலர் புடவைன்னு வச்சுங்களேன்.
மஞ்சள் கலர் புடவைக்கு இந்த பச்சை ஜாக்கெட் ரொம்ப சூப்பரா இருக்கும், பாக்குறீங்களா? அப்புறம் அடுத்து இன்னொன்னு சொல்லுங்க.
இன்னொன்னு அந்த பொண்ணுகிட்ட பிங்க் கலர்லயே ஒரு புடவை இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிங்க் கலர் புடவைக்கும் சேர்த்து ஒரு ஜாக்கெட் கொடுத்துருங்களேன். என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
சார் ஒரு சின்ன சந்தேகம், உங்க மிஸ்ஸஸ் குண்டா இருப்பாங்களா ஒல்லியா இருப்பாங்களா?
கிட்டத்தட்ட இந்த அக்கா மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
அப்போ 80 சென்டிமீட்டர் போதும்.
போதுமா?
ஆ போதும்.
மிஸ்டர் சரி, ஒரு நிமிஷம் வரீங்களா?
ரவி தாராளமா போலாமே.
தொடாம வாங்க.
தொடாம எப்படி?
முக்கியம், உனக்கு எவ்வளவு தேவையோ அவளை கூட்டிட்டு வந்து துணி எடுத்துக்கோ. பாக்குற பொம்பளைங்களை எல்லாம் கை நீட்டி துணி எடுக்கிற வேலை வச்சுக்காத.
இந்த பார், மரியாதையா என்ன சீக்கிரமா லவ் பண்ணிட்டு, இல்ல இதே மாதிரிதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்து சைட் அடிப்பேன். என்ன சொல்றேன்?
ஏய் புடவை எடுத்துட்டு வாடி.
ஹலோ.
Maruti automobile sir.
ஆமா
சார், எங்க வீட்டுல கார் ரிப்பேரா இருக்கு.
ஆ ஆ சொல்லுங்க.
அட்ரஸ் சொல்றேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? Plot number 31, 4th Street, Primrose Road, Majestic Circle. யாராவது அனுப்புறீங்களா?
சரிம்மா, இப்ப ஆள் அனுப்புறேன். ஓகே. ரவி,
ஏமா வீட்டுல யாரும் இல்லையா? இந்த வீட்டுல தானே கார் ரிப்பேர்னு போன் பண்ணீங்க? ஹலோ, நீங்க தான் போன் பண்ணி வர சொன்னீங்களா?
ஏன் நாங்க போன் பண்ணா நீங்க வரமாட்டீங்களா?
நீங்க பண்ணா நாங்க வருவோம். ஆனா வந்தா வீட்டுல ஒரு நாய் கூட இல்ல. I'm sorry, வீட்டுல யாருமே இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, வண்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
பக்காவா ரெடி பண்ணிட்டேன். டேஞ்சர் லைட், ஹெட்லைட் எல்லாம் மாத்திருக்கேன். கண்ணாடி கூட புதுசா போட்டிருக்கேன்.
என்ன பண்ற நீ?
இல்ல ஒண்ணு இல்ல, இந்த ஹாரன் சரியா ஒர்க் பண்ணுதான்னு பார்த்தேன்.
ஆமா, நீ தான் காஸ்ட்லி மெக்கானிக்காச்சே, ரொம்ப செலவா இருக்குமே. பணம் பாத்துச்சா?
பத்தல தான், ஆனா தப்பு எங்க மேல இருக்குல்ல, அதனால தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
இந்த மாருதி கார்ல ஹெட்லைட் உடைச்சா எவ்வளவு நாள் ரெடி பண்ணுவேன்?
ஒரே நாள் ரெடி பண்ணுவேன்.
இந்த கண்ணாடி உடைச்சா?
அதை 2 நாள் ரெடி பண்ணுவேன்.
ஒட்டு மொத்தமா ஒரு மாசம் என்னோட கார் உன் ஒர்க் ஷாப்ல இருக்கணும்னா இதை என்ன பண்ணணும்?
ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், காரை கண்ணா பின்னான்னு உடைக்கணும். பணத்திமிருன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இன்னைக்கு தான் அதை நேர்ல பாக்குறேன்.
உன்னை நான் ஒரு மாசம் பாத்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. எடுத்துக்கிட்டு போ.
ஏன் வண்டி நிறுத்துன?
கையை வச்சுட்டு சும்மா வந்தா வண்டி ஓட்டுறேன். இப்படி கிண்டிக்கிட்டே வந்தா என்னால வண்டி ஓட்ட முடியாது.
உனக்கு மட்டும்தான் வண்டி ஓட்ட தெரியுமா? எனக்கும் தெரியும். பின்னால உட்காரு.
எங்க போற?
அது நீ போன அப்புறம் தெரிஞ்சுக்கோ.
அங்க அவ்வளவு இடம் இருக்குல்ல, இங்க இடிச்சுட்டு தான் உட்காரணுமா?
ஏன் இங்கதான் உட்காருவேன்.
சரி, நீ இங்கே உட்கார்.
Excuse me, your order please. என்ன வேணும் மேடம்?
எனக்கு இவர் வேணும். தர முடியுமா உன்னால?
சாரி மேடம், சாப்பிட்ற ஐட்டமாக கேளுங்க, சப்ளை பண்ணுறோம். சைட் அடிக்கிற ஐட்டம் சப்ளை பண்ண முடியாது.
அப்படியா? இந்த மெனு கார்டுல எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கோ அத்தனையும் ஒவ்வொன்னா கொண்டு வா.
யோ போயா. Excuse me, would you please come here?
என்ன ஆச்சு திடீர்னு இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறீங்க?
ஐயாவுக்கு மூடு வந்துட்டா இங்கிலீஷ் மட்டும் இல்ல, உலக பாஷைகள் அத்தனையிலும் பேசுவேன். Come darling, come.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல, இன்னும் கொஞ்சம் மத்தவங்க பார்த்து பொறாம அளவுக்கு இருக்கணும். இன்னைக்கு நான் ரொம்ப குஷியா இருக்கேன், அதனால ஊட்டி வருதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
My goodness.
அப்படியே வாய் திறங்க. உதட்டுக்கும் விரலுக்கும் நடுவுல பூனை எதுக்கு? யாரோ பொறாமப்படுறாங்க.
என்னடா இருந்தாலும் ஊட்டி விடுறாரு.
அவ ஊட்டி விட்டா என்ன, கொடைக்கானல் விட்டா என்ன, அந்த ஆள் உனக்கு ஆகாத முடிவு பண்ணிட்டல, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற?
சாரி, நீங்க மட்டும் சாப்பிட்டா பத்தாது, நாங்களும் சாப்பிடணும்.
நெஞ்ச தொட்டுட்டீங்க குருவே.
உன்னை விட அழகு ஜாஸ்தி, படிப்பு ஜாஸ்தி, பணமும் ஜாஸ்தி. மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படாத. இதுதான் உனக்கு கிடைக்கிற கடைசி சந்தர்ப்பம்.
அங்கதான் அழகு வழி இது இல்ல, அவ பின்னாலே போக வேண்டியதானே, ஏன் ஏன் பின்னால அலையறீங்க?
சும்மா சொல்லக்கூடாது, நீ கோவப்படும் போது கூட அழகாவே இருக்க. கூலா ஒரு வார்த்தை I love யூன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன இந்த சிலுப்பு சிலுப்புற? நாளைக்கு வைக்கிற பாருடி கடப்பாரு.